Hi hello friends, welcome back to Secret of Health and Beauty channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டே மாதத்துலேயே உங்கள் உடல் எடை பத்து கிலோ குறைஞ்சிரும். அது மட்டும் இல்லாமல் எப்படி குறைஞ்ச அப்படின்னு சொல்லி அக்கம் பக்கத்தில் எல்லாருமே உங்கள் கிண்டல் பண்ணாங்க, உங்களை கிண்டல் பண்ண எல்லாருமே கேள்வி கேட்க ஆரம்பிப்பாங்க, எப்படி குறைஞ்ச எப்படி குறைஞ்ச அப்படின்னு. ஸோ இது அந்த மாதிரியான ஒரு எஃபெக்டிவான ட்ரிங்க் தான். ஸோ இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, எந்த பொருளை வச்சு ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்படி மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஃப்ரெண்ட்ஸ், அதை ப்ரிப்பேர் பண்ண அந்த மூணே மூணு பொருள் தான் இருக்கேன். இந்த மூணு பொருளுமே நம்ம அஞ்சரை பெட்டிக்குள்ளே இருக்கிற பொருட்கள் தான். ஃபஸ்ட்டு என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா கொத்தமல்லி விதை எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டாவது என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா சோம்பு எடுத்திருக்கேன். மூணாவது சீரகம் எடுத்திருக்கேன். இந்த மூணு பொருளுமே நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுறது தான். இது சமையலுக்கு மட்டுமே யூஸ் பண்ணாமல் நம்மளோட வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதை வச்சு தான் ஒரு அற்புதமான ட்ரிங்க் இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஜார் எடுத்தாச்சு. அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற சீரகம், கொத்தமல்லி விதை இப்போ நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம தூள் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அந்த ட்ரிங்க் ப்ரிப்பேர் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை ப்ரிப்பேர் பண்ண இந்த மாதிரியான ஒரு பாத்திரம், அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அடுப்பு ஆன் பண்ணி லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. அதில் ஒரு கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா கொதிச்சு வந்திருக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா அந்த பவுட்ரு, இது ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இதை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். ஹை ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா கொதிச்சிருச்சு. அதோட ஸ்மெல்ஸ்லாம் வெளியே ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இதை ஃபில்டர் பண்ணி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டேன். இதை வேறு எந்த இதுவுமே ஆட் பண்ண தேவையில்லை. இது அப்படியே நார்மல் ஹீட்டில் தான் இருக்குது. இது நீங்கள் அப்படியே குடிக்க வேண்டிய வேலை தான் ஃப்ரெண்ட்ஸ். இதை டெய்லி காலையில் எந்திரிச்ச உடனே வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வாங்க. நான் பண்ண அந்த பவுடரை நீங்களும் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு காலியாக காலியாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க.
ரெண்டே மாதத்துலேயே உங்கள் உடல் வந்து பத்து கிலோ குறைஞ்சிரும் உங்கள் உடல் எடை. அது மட்டும் இல்லாமல் உங்கள் தொப்பையெல்லாம் காணாமல் போயிடும். உங்கள் உடல் எடை இருந்த இடம் தெரியாமல் மறைஞ்சு போயிடும். எல்லாரும் எப்படி மறைஞ்ச அப்படிங்கிற ஒரு கேள்வி அவங்கள்ட்ட வரும். ஸோ எப்படி ஒல்லியானா அப்படிங்கிற கேள்விலாம் உங்ககிட்ட வரும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருமே ஆச்சரியப்படுவாங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Secret of Health and Beauty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாளைக்கு இதே மாதிரியான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.